அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அடுத்த 2 வாரங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவும் சாதகமற்ற சூழலிலும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் திறனும் இந்த தருணத்தில் மேம்படக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் சாதகமான அமைப்பில் செவ்வாய் வலம் வருகிறார். அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய 9இல் வலம் வருகிறார். அதே போன்று நினைப்பதை காட்டிலும் சப்தமத்தில் புதன் வலம் வருகிறார். மேலும் சந்திரன் இந்த வேளையில் சற்று சாதகமான சூழலை உருவாக்குகிறார். ஆனால் அதே வேளையில் நடுநிலையான பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு, ராசியின் அதிபதியான சனி, சுக்கிரன், சூரியன் என பல கிரகநிலைகள் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் ராகு மற்றும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சாதகமான சூழலையும் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுத்தாலும் கூட எதிர்பாராமல் பல சிக்கல்களை தாங்களே உருவாக்கி கொண்டிருந்தாலும் சரி, எதிர்பாராத வகையில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் மற்றவரின் சூழ்ச்சியாலும் தந்திரங்களாலும் பல்வேறு வகையான சிக்கல்கள் நெருக்கடிகளில் சிக்க வைக்கப்பட்டிருந்தாலும் அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் முடிவெடுத்து நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயலாற்றுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுடைய கையில்தான் இருக்க போகிறது. எனவே இந்த வேலையை சிறப்பான முறையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாகவே நினைப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமான வளர்ச்சி உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த வேளையில் உதாரணமாக ஒரு இரு தீவுகள் இருக்கின்றன. அந்த தீவில் ஒரு தீவில் மனிதர்கள் வசிக்கின்றனர். அந்த தீவில் அரசராக பொறுப்பேற்க யாருமே வருவதில்லை. ஆனால் மற்றொரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் இருக்கின்றன. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் மனிதர்கள் வாழக்கூடிய தீவில் ஒரு விசித்திர பழக்கம் உள்ளது. என்னவென்றால் அந்த தீவில் அரசராக பொறுப்பேற்கக்கூடிய நபர் 5 வருடங்கள் மட்டும்தான் அங்கு அரசராக ஆட்சி செய்ய முடியும். அதற்கு பிறகு அந்த ஆட்சி காலம் முடிந்ததற்கு பிறகு அவர்கள் விலங்குகள் வாடக்கூடிய அந்த தீவில் சென்றுதான் வசிக்க வேண்டும். அங்கு சென்றவுடனே விலங்குகளுக்கு இரையாக மாறிவிடுவார்கள். எனவே அரசராக இருந்த யாரும் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற ஒரு சூழல் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த சட்டத்தை எக்காரணத்தை கொண்டும் திருத்தக்கூடாது என்ற ஒரு விதியும் இந்த தீவில் தீவிரமாக கடைபிடிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்க யாருமே முன் வருவதில்லை. இதன் காரணமாக பல ஆண்டுகளாக அந்த தீவிற்கு அரசர் இல்லாமல் தான் பணிகள் அனைத்தும் நடைபெற்று வருகிறது. ஆனால் தற்போது அந்த தீவில் ஒருவர் அரசராக பதவியேற்கிறேன் என்று வருகிறார். அவரை பார்த்தவுடன் 5 ஆண்டுகள் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு அதற்கு பிறகு விலங்குகளுக்கு இரையாக போகிறார் என்பதை உணர்ந்து வந்திருக்கிறார் என்று. அப்படி அவர் அங்கு பதவியேற்றதற்கு பிறகு 5 ஆண்டுகள் முடிந்து விடுகிறது. 5 ஆண்டுகள் முடிந்ததற்கு பிறகு அங்கிருந்து புறப்படக்கூடிய அந்த நபர் மிகவும் மகிழ்ச்சியாக செல்கிறாருங்க. இதை பார்த்தவுடன் அனைவருக்குமே ஒரு குழப்பம் வருகிறது. ஏனென்றால் அங்கு சென்றால் உறுதியாகவே மரணம் நிச்சயமாக கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி மகிழ்ச்சியாக செல்கிறார்கள் என்று அனைவருக்கும் குழப்பம் ஏற்படுகிறது. உடனே அவரிடம் கேட்க அப்போதுதான் அரசர் சொல்கிறார், நான் இந்த தீவில் சட்ட விதிகளை மாற்ற முடியாது, ஆனால் அனைத்து அதிகாரங்களும் என்னிடம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மிகவும் வலிமை வாய்ந்த போர் வீரர்களை நான் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடனே முதல் வேலையாக இங்கு இருக்கக்கூடிய விலங்குகளை சிறைபிடிக்க சொல்லி உத்தரவிட்டேன். அவர்களும் அந்த விலங்குகளை ஒரு வருடம் போராடி பிடித்தார்கள். அதற்கு பிறகு இந்த விலங்குகளுக்கான உரிய இடத்தை ஒதுக்கி அந்த விலங்குகள் அனைத்தையும் விலங்குகள் சரணாலயம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்குள் வைத்தேன். அதற்கு பிறகு மனிதர்களை அங்கு குடியேற்றி அங்கு விவசாயம் செய்யக்கூடிய வகையிலும் பல வாய்ப்புகளை உருவாக்கினேன். மனிதர்களை குடியேற்றி அவர்களுக்கு கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்க ஒரு வருடமும், அதற்கு பிறகு விவசாயம் செய்வதற்கு 2 வருடமும், அதற்கு பிறகு நல்ல வளர்ச்சி அடைவதற்கு சில காலமும் தேவைப்பட்டது. இப்படி 5 ஆண்டுகள் நிறைவடைவதற்குள் அந்த இடத்தை ஒரு சொர்க்க பூமியாகவே மாற்றிவிட்டேன். இப்போது நான் இங்கு அரசராக இருந்து விலகினாலும் அந்த தீவிற்கு சென்று உடனடியாக அரசராக பொறுப்பேற்கப் போகிறேன். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அரசராக மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவரும் வியப்பில் பார்க்கிறார்கள். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் சிரமம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களிடம்தான் இருக்கிறது. அது சரியான முடிவாக இருந்தால் உறுதியாகவே ஒளிமயமான எதிர்காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். எந்த விதமான தடை தாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் அவை அனைத்தையும் செயல்படுத்தி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வகையில் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு, சனி என சில கிரகநிலைகள் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடுகின்றன. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த வேலையை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் நன்கு திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கப் போகிறது.
குறிப்பாக குடும்பத்தில் பல்வேறு வகையான முடிவுகளை திறன்பட மேற்கொள்வதோடு அனைத்து வகையான சங்கடங்களையும் நீக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நன்கு திட்டமிட்டு செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் சிரமம் இல்லாமல் இருக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். எனவே எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே சற்று மேலோங்குவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உள்ளன. ஆனால் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருவதால் சிரமம் இருந்தாலும் சரி அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சாதுரியமான ஆற்றல் கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாது அலைச்சல் சிரமத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்படுவதன் மூலம் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் நிறைவாக மகர ராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தங்களுடைய வாழ்வில் இருந்து தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்கள் பல விஷயங்களில் சந்திக்கக்கூடிய வகையில் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். பொறுமையோடு செயல்பட்டால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.